Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா டேஸ்டியான கத்திரிக்காய் மசாலா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. நல்லா சுட சுட சாதத்தோட இந்த குழம்பு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் பெரிய சைஸில் ஒரு வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கையளவுக்கு பூண்டு சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக இன்னொரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தேங்காய் பேஸ்ட்டும் நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக குழம்பு தாளிக்க ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெங்காய விழுதை சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனை முழுமையாக போகணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிட்டு அந்த எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு குழையிற அளவுக்கு இதை வதக்கிக்கோங்க. நம்ம இதில் மஞ்சள் தூள் உப்பு சேர்த்துருக்கிறதுனால தக்காளி சீக்கிரமாகவே நல்லா மசிஞ்சு வருங்க. பாருங்கள், தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த மசாலா பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துக்கோங்க. பாருங்கள், மசாலா பொடியும் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காவை நல்லா மெலிஸ் மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. அந்த மசாலா எல்லாம் கத்திரிக்காயோட நல்லா ஒன்று சேர்ந்து காய் கொஞ்சம் சாஃப்டாகி வரட்டும். பாருங்கள், ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆகிடுச்சு. அந்த மசாலா எல்லாம் கத்திரிக்காயோட நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. காய் நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. அந்த தேங்காயோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா ஒன்று சேர்ந்து வரட்டும். பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் போல் ஆயிருக்கு. அந்த மசாலா எல்லாம் கத்திரிக்காயோட நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ இதில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை வேக விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கத்திரிக்காய் முழுமையாக வெந்து வரணும். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்து காய் நல்லா வெந்து அந்த குழம்போட கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. சாதத்துக்கு பொருத்தமாக இருக்கும். இப்போ இதில் ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை கலந்துட்டு ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ரொம்பவே டேஸ்டியான கத்திரிக்காய் மசாலா குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.